தேரிழந்தூர் அர் ரஹிமியா அரபி கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரியிலும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் அல் ஹம்துலில்லா அஹம்துலில்லாஹ் ஹம் தைவாஃபின் ஹோய் காஃபி மசீதாவா நாயா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك ربنا لا نسي سناء أن عليك أنت كما أسنيت على نفسك ولك الحمد ولك الشكر وحتى ترضى اللهم يا ربنا الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم أرسل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة مرضية منا إلى روح سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وهادينا ومرشدنا ومرجينا ومربينا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والصحابة والأولياء من مشارق الأرض ومغاربها ثم من ماتوا منا من آبائنا وأمهاتنا وأقربائنا وجيراننا ولمن تعلقوا بنا ومن في هذه المحلة يا رب العالمين اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الْجِنَّةُ ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفر النيران யார்தான் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யார்தான் எங்களுடைய பெற்றோர் உற்றார் உறவினர்கள் உஸ்தாத்மார்கள் உலகில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் பாவங்களை மன்னிப்பாயாக யார்தான் குறிப்பாக எங்களுடைய குடும்பங்களில் இருந்து பார்த்தாகிவிட்ட எங்களுடைய மன்னிப்பாயாக வாழன் காலத்தில் அவர்கள் செய்த நன்மையான காரியங்களை பரிபூர்ணமாக ஏற்ற அருள் புரிவாயாக யாரெல்லா அவர்களுடைய கபறுகளை விசாதமானதாக ஆக்குவாயாக சொர்க்கத்தை தென்றல் வீசக்கூடியதாக ஆக்குவாயாக வேதனைகள் அற்றதாக ஆக்குவாயாக நெருக்கடி அற்றதாக ஆக்குவாயாக யாரெல்லா அவர்களுடைய கபர் வாழ்க்கைக்காக நாங்கள் துவா செய்வது போல் நாங்கள் மூத்தாகிவிட்டால் எங்களுக்காக துவா செய்யக்கூடிய மக்களை இந்த உலகத்திலே ஏற்படுத்தி கொடுப்பாயாக நல்லா வாழ்க்காலமெல்லாம் அவர்களுக்கு துவாக செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு அடித்தந்த உரிவாயாக நல்லா எங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் மன சஞ்சலங்கள் வேதனைகள் சோதனைகள் பல முசீபத் எல்லாவற்றையும் நீக்கிய அருள் புரிவாயாக திடீர் விபத்துகள் ஆபத்துகள் மாரடைப்பில் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக உடல் இயக்கத்தை முடக்கிவிடக்கூடிய வாதங்களில் இருந்து பாதுகாப்பாயாக உயிர்கொள்ளி நோய்களான எய்ம்ஸ் கேன்சரில் இருந்து பா பாதுகாப்பாயாக வைரஸ் பெருதொற்று நோய்களில் இருந்து பாதுகாப்பாயாக பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை தருவாயாக நீடித்த ஆயுளை தருவாயாக அந்த ஆயுளை உணக்க உங்களுடைய ரசூலுக்கும் பிடித்த வழியிலே சேவை செய்யக்கூடியவர்களாக எங்களை புரிவாயாக யார்தான் எங்கள் தொழில் துறைகளிலே பறக்கச் செய்வாயாக எங்கள் வியாபாரங்களிலே அபிவிருத்தி செய்வாயாக எங்கள் கூலிகளிலே அபிவிருத்தி செய்வாயாக எங்கள் விவசாயங்களிலே அபிவிருத்தி செய்வாயாக எங்கள் கொடுக்கல் வாங்கல அபிவிருத்தி செய்வாயாக அனாவசியமாக விட்டும் ஆஸ்பத்திரி செலவுகளை விட்டு பாதுகாப்பாயாக வட்டி கொடுப்பது வாங்குவதில் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக கடன் இல்லாத வாழ்க்கை தருவாயாக பஞ்சமில்லாத வாழ்க்கை தருவாயாக வறுமையில்லாத வாழ்க்கை தருவாயாக பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை தருவாயாக போதுமென்று மனதோடு வாழக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக அனாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அறாமான வழியில் விழுந்து விடுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக எங்கள் எல்லோருக்கும் சொந்த வீட்டை நசிபாக்குவாயாக விசாலமான வீட்டை நசிபாக்குவாயாக சொந்த வீட்டை பெற்றவர்கள் வாழ்க்கை முழுக்க அதை நல்ல முறையில் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எனலாம் மேலும் பொருளாதாரத்திலே நாங்கள் அபிவிருத்தி பெற்று ஜக்காத்து ஹஜ்ஜு போன்ற பெரும் அமல்களை முறையாக செய்யக்கூடிய மாக்கியத்தை தருவாயாக யாரெல்லாம் எப்போதும் எங்களை கொடுக்கும் கரங்களாக ஆக்கி வைப்பாயாக யாரெல்லாம் எங்களுடைய பொருளாதாரங்களை மதரசாக்கள் தர்காக்கள் பள்ளிவாசல்கள் நல்ல காரியங்களுக்கு செலவு செய்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக யாரெல்லாம் எங்கள் குடும்பத்திலே நீ யாரெல்லாம் நிம்மதியான சூழ்நிலையை தருவாயாக கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒற்றுமையை தருவாயாக அன்பை அரவணைப்பை அனுசரிப்பை தந்தருவாயாக விட்டு கொடுத்து குடும்பத்தில் உள்ள சிறு பிள்ளைகள் பட்ட படிப்புகளும் நல்லொழுக்கமும் பயிலக்கூடிய அளவிற்கான வசதி வாய்ப்பை சூழ்நிலையை எங்களுக்கு நீ தந்த முடிவாயாக குடும்பத்தில் ஆரோக்கியம் நிறைந்த குழந்தையை நீ பரிசளிப்பாயாக குடும்பங்களிலே விதவைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மறுமணத்திற்கான வாசல்களை திறந்து விடுவாயாக மறுமணம் செய்ய தகுதி இல்லாதவர்களாக இருந்தால் நீயே பொருட்படுத்திக் கொள்வாயாக யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையிலேயே மூத்தாகிவிட்டார்களோ அவர்களுக்கும் நாங்கள் ஓதுகிற நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலிருந்தும் நன்மைகளை சேர்த்து வைப்பாயாக குடும்பங்களில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் இணைக்கி அறுபரிவாயாக எத்தனையோ சொல்ல முடியாத பிரச்சனைகள் யா அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து அறுபரிவாயாக மனக்கசப்பில்லாத வாழ்க்கையை தருவாயாக புத்துணர்ச்சியான வாழ்க்கையை தருவாயாக ஒவ்வொரு நாளும் எழுந்தால் அந்த நாளை இன்பமாக கூடியவர்களாக ஆக்குவாயாக உனக்கு பிடித்த வழியில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாரெல்லாம் நாங்கள் செய்கின்ற பாவங்களின் காரணமாக எங்களை தண்டித்து விடாது ரப்பே யாரெல்லாம் நாங்கள் நிறைய பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் எங்களை மன்னிப்பாயாக யாரெல்லாம் நாங்கள் செய்கிற பாவங்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை ரப்பே நிச்சயமாக செய்தாளுக்கு ஆட்பட்டு விட்டவர்களாக ஆகிவிட்டோம் யாரெல்லாம் எங்களை காப்பாற்றுவாயாக மனோ இச்சையில் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக இந்த பூமி போகிற போக்கிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக யாரெல்லாம் நிறைய பாவ கண் பார்த்து பார்த்து அதை சகஜமாக்கி கொண்டோம் பாவங்களை வெறுக்கிற உள்ளத்தை தருவாயாக பாவங்களை வெறுக்கிற உள்ளத்தை தருவாயாக பாவங்களை வெறுக்கிற உள்ளத்தை தருவாயாக பாவிகளை மீட்டெடுக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயா வாயாக இந்த மார்க்க சேவைக்காக எங்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக மார்க்க வேலைகளுக்காக நீ எங்களை எடுத்துக் கொள்வாயாக யாரெல்லாம் நாங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று ஓடினாலும் நல்ல காரியங்களுக்காக வேலை செய்பவர்களா எங்களை ஆக்கி விடுவாயாக யாரெல்லாம் எங்களை விட்டால் உனக்கு மார்க்க சேவை செய்வதற்கு எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள் ரப்டே ஆனால் எங்களை நீ கபூல் செய்தாய் யாரெல்லாம் உன்னுடைய தேர்வை நியாயப்படுத்துபவர்கள் மக்களாக நாங்கள் செயல்படக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யாரெல்லாம் இந்த நாட்டிலே முஸ்லீம்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களை நீ தீர்ப்பாயாக யாரெல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிராக வரக்கூடிய சட்ட திட்டங்களை அழித்து ஒழித்து அந்த சட்டங்களை இடுபவர்களுக்கு நீ இதாயத்து வழங்குவாயாக உன்னுடைய தக்குதியில் அவர்களுக்கு நேர்வழி இல்லை என்றால் யாரெல்லாம் அவர்களை உலகத்தில் மற்ற முஸ்லீம்களுக்கு எதிரானவர்களுக்கு ஒரு பாடமாக படிப்பனையாக ஆக்கி விடுவாயாக யாரெல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிரான சட்ட திட்டங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளில் இருந்து எங்களை நீ பாதுகாத்தல் உரிவாயாக எல்லா முஸ்லிம்களை கொண்டு விட துடிக்கக்கூடிய எதிரிகளிடம் இருந்து யாரெல்லாம் எங்களை எங்கள் பெண்களை குழந்தைகளை நீ பாதுகாத்தார வரிவாயாக உலகெங்கிலும் முஸ்லீம்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளிலிருந்தும் யாரெல்லாம் முஸ்லீம்களுக்கு ஏற்படக்கூடிய இருந்தும் நிம்மதியான வாழ்வை தருவாயாக குறிப்பாக ஹஸ்ஸா மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக யாரெல்லாம் தனி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்பது போல உரிமை கொண்டாடப்படுகிற அந்த புனித பூமியை அந்த மக்களே வாழக்கூடிய ஆளக்கூடிய சூழ்நிலையை நீ தந்தபரிவாயாக எதிரிகளிலும் இருந்து அந்த மக்களை பாதுகா பாதுகாப்பாயாக யாரெல்லாம் எதிர்வரக்கூடிய ரமதானில் அவர்கள் நிம்மதியாக இபாதம் செய்யக்கூடிய சூழ்நிலையை நீ அவர்களுக்கு தந்தர புரிவாயாக யாரெல்லாம் எங்களுக்கும் நீ தந்தர புரிவாயாக இந்த புனிதமான ரமதானை கண்ணியப்படுத்துபவர்கள் எங்களை ஆக்குவாயாக புனித ரமதானின் முந்தைய பத்தில் ரமத்தை தேடுபவர்களாக ஆக்குவாயாக யாரெல்லாம் இரண்டாவது பத்தில் மகசிரத்தை பெற்றவர்களாக ஆக்குவாயாக மூன்றாவது பத்தில் நரக விடுதலை பெற்று சொர்க்கவாசிகளின் பட்டியலில் இணையக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக யார்லா வரக்கூடிய ரமதானின் எல்லா நாட்களிலும் நோன்பு வைக்கக்கூடிய தாக்கத்தை எங்களுக்கு தருவாயாக எல்லா நாட்களிலும் தராவி தொழிலக்கூடிய சொற்கை ஈடுபாட்டை எங்களுக்கு நீ தருவாயாக யார்லா எல்லா நாட்களிலையும் இயன்றவரை அமல்கள் செய்யக்கூடிய சக்தியை எங்களுக்கு நீ தருவாயாக யார்லா அந்த மாதத்தில் தேவையில்லாத வேலைகள் வருவதை விட்டும் உடல்நலம் இல்லாமல் போவதை விட்டும் ஆஸ்பத்திரிகளுக்கு அலைவதை விட்டும் யாரெல்லாம் எங்களை நீ பாதுகாத்து விடுவாயாக யார்லா குறிப்பாக எழுந்திருக்கிறது தருவாயாக யாரெல்லாம் அந்த இரவிலே உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த பொருத்தமான அமல்கள் செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக நமதானே எப்படியெல்லாம் நீ கண்ணியப்படுத்தி இருக்கிறாயோ அப்படியெல்லாம் நாங்களும் கண்ணியப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாரெல்லாம் எங்களுடைய உள்ளங்களை பாவங்களில் இருந்து திருப்பி விடுவாயாக நன்மையான காரியங்களின்பால் ஈடுபாட்டோடு செயல்படக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் யாரெல்லாம் நல்ல காரியங்களுக்காக யாரெல்லாம் எங்கெல்லாம் உதவுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை சுமிச்சமாக நீ அருள்ரிவாயாக குறிப்பாக எங்களுடைய மஹல்லா மக்கள் யாரெல்லாம் இந்த மஹல்லா மசிதிற்காகவும் மதரசாக்களுக்காகவும் தர்காக்களுக்காகவும் அன்னதானத்திற்காகவும் சக நேர சாப்பாட்டிற்காகவும் இஃத்தார் நேர கஞ்சிக்காகவும் இன்னும் எந்த வழியிலெல்லாம் செலவு செய்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை சுபிச்சமாக ஆக்கி அருள் புரிவாயாக அவருடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தி செய்வாயாக தேவையில்லாத செலவுகள் வருவதை விட்டும் அவர்களை பாதுகாப்பாயாக அவருடைய குடும்பத்தாரோடு நிம்மதியாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அவருடைய குழந்தை செல்வங்களுக்கு எல்லா வளங்களையும் நிரப்பமாக தந்த புரிவாயாக யார்லா குறிப்பாக மஸ்ஜிடைய நிர்வாகிகள் பல சிரமங்களுக்கு மத்தியில் அவர்கள் செயல்படக்கூடியவர்களுக்கு சாட்சியாக நாங்கள் இருக்கிறோம் யாரெல்லாம் அவர்களுக்கு நீ கிருபை செய்வாயாக அவர்களுக்கு நீ கிருபை செய்வாயாக அவர்களுடைய பாவங்களை மன்னித்தரும் புரிவாயாக யாரா தெரியாமல் செய்துவிட்ட காரியங்களை நீ மன்னித்து விடுவாயாக யாரெல்லாம் அவர்கள் நன்மையான காரியத்தின் பால் முழு ஈடுபாட்டோடு செயல்படக்கூடியவர்கள் பணக்காரர் ஆக்குவாயாக அவருடைய குடும்பத்தாருக்கு பரத்த செய்வாயாக இந்த மஸ்ஜிதனுடைய பணிகள் மிக சிறப்பாக நடப்பதற்கு நீ தோஃபிக் செய்வாயாக அதனால் இந்த மஸ்ஜிதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களும் மகல்லா மக்களும் உள்ளத்தால் இணைந்தவர்களாக செயல்படக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாரெல்லாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிடிவாதத்தில் இருக்கிறோம் யாரெல்லாம் எங்கள் உள்ளங்களை இணைப்பாயாக யாரெல்லாம் எங்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக ஒருவருக்கு ஒருவர் புரிந்து நடக்கக்கூடிய தோஃபிக்கை தருவாயாக ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கக்கூடிய வன்மங்களை நீங்கி வாழ akuaya kan? Tiada yang தொகையில் எப்படி தோல் தொட்டு தோல் இருக்கிறோமோ அதே போல எங்களுடைய உள்ளங்களையும் நீ இணைத்து விடுவாயாக உள்ளங்களையும் நீ இணைத்து விடுவாயாக ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து போவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாரெல்லாம் எங்கள் பள்ளிவாசலுக்கு யாரெல்லாம் பார்க்க வருகிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை நீ தருவாயாக யாரெல்லாம் நிறைய முஸ்லிம் அல்லாதவர்கள் வருகிறார்கள் அவர்களுக்கு நேர்வழியை நெசிபாகுவாயாக முஸ்லிம்களை புரியக்கூடிய உள்ளத்தை கூடியவர்களுக்கு தருவாயாக மஸ்ஜிதுகளில் தவறுகள் நடப்பதில்லை என்பதை அறியக்கூடியவர்களாக அவர்களை ஆக்குவாயாக எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் முன்வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையை தருவாயாக யாரெல்லாம் யாரெல்லாம் இந்த நாளில் எங்கள் குடும்பத்தில் நோயுற்றவர்களாக இருக்கிறார்கள் அவருடைய நோய்களை எல்லாம் தீர்த்து பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை தருவாயாக யாரெல்லாம் யாரெல்லாம் இந்த நாளில் கடனாளியாக இருக்கிறோமோ எங்களுடைய கடன்களை எல்லாம் வெகு சீக்கிரத்தில் அடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை எங்களுக்கு இன்னைக்கு தந்தால் புரிவாயாக யாரெல்லாம் இந்த நாளிலே பல பிரச்சனைகளை மனதில் போட்டு குழப்பத்தில் இருக்கிறார்களோ அவருடைய குழப்பத்திலிருந்து எல்லாம் வெளிவரக்கூடிய பாதையை நீ காட்டி அருள் புரிவாயாக யாரெல்லாம் தெளிவான அறிவை தருவாயாக தெளிவான சிந்தனையை தருவாயாக யாரெல்லாம் தைரியத்தோடு வாழக்கூடிய பாக்கியம் தருவாயாக தன்னம்பிக்கையோடு எங்களை வாழச் செய்வாயாக பிரச்சனைகள் வந்தால் தைரியத்தோடு துணிச்சலோடு எதிர்கொள்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக லா தற்கொலை போன்ற தவறான யாரும் சிந்து விடாமல் பாதுகாப்பாயாக யாரெல்லாம் ஏமாறுபவர்களிடம் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக ஏமாற்றுபவர்களிடம் இருந்து பாதுகாப்பாயாக எங்கள் காசு பணங்களை யார் எடுத்துலையோ கொண்டு கொடுத்து அவர்கள் எங்களை ஏமாற்றுவதை விட்டோ எங்களை பாதுகாப்பாயாக யாரெல்லாம் எங்களை தன்னிச்சையான தன்னிறைவான சமுதாயமாக எங்களை ஆக்குவாயாக எந்த நேரத்திலும் எதற்காகவும் யாரிடத்திலும் கையேந்தக்கூடிய சூழ்நிலை வருவதை விட்டும் எங்களை பாதுகாத்து விடுவாயாக யாரெல்லாம் குறிப்பாக எங்களுடைய இதே சமுதாயத்தில் பெருகி வரக்கூடிய தலாக்கு சிந்தனையிலிருந்து எங்களுடைய இளைய சமுதாயத்தை நீ பாதுகாப்பாயாக இளைய சமுதாயத்தை நீ பாதுகாப்பாயாக யாரெல்லாம் பல்வேறு ஹராம்களை செய்வதற்குண்டான எல்லா வழிகளும் திறந்து விடப்பட்ட நிலையில் இந்த இளைஞர் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு உன்னுடைய இளையச்சம் உள்ளத்தில் பறிந்துவிடக்கூடிய தந்து தந்துவிடுவாயாக நபிகளாரின் நேசத்தை பெற்றவர்களாக அவர்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக யாரெல்லா என்னென்ன துவாக்கள் எல்லாம் கேட்டிருக்கிறோமோ எல்லாவற்றையும் கபூல் செய்வாய் தருவாயாக இந்த புனிதமான நன்னாளில் நபிமார்கள் நபி தோழர்கள் எங்களுக்கும் தருவாயாக எதை விட்டு எல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அதை விட்டு எல்லாம் எங்களை நீ பாதுகாத்து அலுபுரிவாயாக யாரெல்லாம் எங்களிடத்தில் துவா கேட்க சொன்னார்களோ அவர்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றுவாயாக யாரெல்லாம் துவா கேட்க சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ யாருக்கெல்லாம் நாங்கள் துவார செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுடைய நீ ஏற்று அருள் புரிவாய் இந்த புனிதமான நாளின் பறக்கத்தால் நாங்கள் கேட்கிற எல்லா துவாக்களையும் நீ பரிபூர்ணமாக ஏற்ற அருள் புரிவாயாக நபி தோழர்களின் பொருட்டால் இறைநேசர்களின் பொருட்டார் இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பாவமரியாத பாலகர்களின் பொருட்டார் இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய முடிநரை திருக்கக்கூடிய வயோதிகர்களின் பொருட்டார் ஹாஃபில் ஆலிம்களின் பொருட்டால் சாதிகளின் பொருட்டால் யாரெல்லாம் இந்த மஹல்லாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இறைநேசர்களின் பொருட்டார் இந்த துவாவை நீ பரிபூர்ணமாக ஏற்ற அருள் புரிவாயாக எங்கள் கலங்களை நாங்கள் தாழ்த்துவதற்கு முன்னால் இது ஏற்கப்பட்ட رب واغفر لطارق <applause> ربنا تقبل منا انك انت سميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صل وسلم على النبي سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد Sallallahu <Susuk> alaihi wasallam. Sallallahu ala muhammad Sallallahu alaihi wasallam. Sallallahu ala muhammad Sallallahu Sallallahu